Hey guys, Assalamu alaikum. Welcome to SL Lady Boss channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ் தான் Green Chutney. எங்கட நாட்டு ஸ்டைலில் எப்படி புதினா கொத்தமல்லி எதுவும் சேர்க்காம க்ரீன் கலரில் Chutney செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பிளெண்டர் ஜாரில் ஒரு கப் துருவின தேங்காவை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வெங்காயம், நிறைய கருவேப்பிலை, கொஞ்சமாக வெள்ளைப்பூடு அண்ட் பச்சை கொச்சிக்காய். பச்சை கொச்சிக்காய்க்கு பதிலாக இந்த மாதிரி நெய்மரி செட் பண்ணிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி அண்ட் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கொள்ளணும். Very simple. இப்போ இதுக்கு நாங்கள் ஒரு சின்ன தாளிப்பு ஆட் பண்ணுவோம். அதுக்கு ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்ளணும். அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட்டாகி வரப்போக்குள்ள கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்து வரப்போக்குள்ள கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கொள்ளணும். அண்ட் then கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கடைசியாக பெருங்காயம் தூள் ஆட் பண்ணிக்கொள்ளணும். இது ஃபியூ செகண்ட்ஸ்க்கு மட்டும் தாளிக்கணும். கருவேப்பிலையை கருக விடாமல் இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து நாங்கள் செஞ்சு வச்சிக்கிற சட்னியில் சேர்த்துக்கொள்வோம். கடைசியாக புளி டேஸ்ட்டுக்காக வேண்டி புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் தேசிக்காய் புளியும் சேர்த்துக்கொள்ளையிலும் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இது ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணின Chutney ரெசிபீஸ்லேயே இது ஒரு பெஸ்ட்டான சட்னின்னு சொல்லிடும். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.